الصراط المستقيم صراط أنعمت عليهم. பன்னிரெண்டு தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد كفوا أحد. بسم الله قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. மீண்டும் மூணு ஸலவாத். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آله وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما تحب وترضى عدد ما تحب. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த ஔராதுகளை, ஸலவாத்துகளை, திருக்குரானின் வசனங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் எங்கள் ஷேகுமார்களுக்கும் சேர்த்து வைப்பாயாக. அவர்களின் பொருட்டால் எங்கள் காரியங்களை லேசாக்குவாயாக, பாவங்களை மன்னிப்பாயாக, சந்தோஷங்களை தருவாயாக, எல்லா வகையான உன் நிஅமத்துகளுக்கும் எங்களை நீ தேர்ந்தெடுப்பாயாக. கிருபையாளனே, எங்களுடைய ஷேகுமார்கள் குறிப்பாக அல்லாமா அஹமது கபீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மன்னரை பிரகாசமாக்குவாயாக. எங்கள் வாழ்வை விசேஷமாக்கி உயர்வாக்கி புனிதமாக்கி நீ பொருந்திக் கொள்ளும் வாழ்க்கை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. உலக அளவிலும் வீட்டிலும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லணும். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும்போது அல்லாஹ் என் தேவைகளை அல்லாஹ்வே பூர்த்தி செய்கிறான்ங்கிற எண்ணத்தோடு சொல்லணும். என் தேவைகளை லா இலாஹ இல்லல்லான்னு என் தேவையை பூர்த்தி செய்கிறவன் அல்லாஹ் தான். எனக்கு ஆயிரம் தேவை இருக்குது, எந்த தேவையும் உலகத்தில் யாராலையும் பூர்த்தி செய்ய முடியாது. நான் வணங்குவதற்கு அவனே தகுதியானவன், என் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அவன் தான் தகுதி அப்படின்னு நியத்தில் இன்ஷா அல்லாஹ் சொல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ். நினைச்சு நினைச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் لا إله إلا الله، لا إلا الله، لا إله إلا الله، لا إلا الله، لا إله إلا الله، لا معبود إلا الله، لا معبود إلا لا إله إلا الله، لا موجود إلا الله، لا موجود، لا إله إلا الله، لا مطلوب إلا الله، لا مطلوب، لا إله إلا لا محبوب إلا الله، لا محبوب، لا إله إلا الله، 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 لا إله சையதுனா வ மௌலானா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா வ மௌலானா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இல்லல்லாஹ் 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 சொல்லும்போது என் கல்பில் அல்லாஹ் தான் இருக்கிறான். எனக்கு பிரியங்கள் பொருள்கள் மீது, மனைவியின் மீது, குடும்பத்தின் மீது இருக்கும் அவைகளெல்லாம் என் கல்பில் இல்லை. என் கல்பில் என் ரப்பு மட்டும்தான் இருக்கிறான்ங்கிறத அழுத்தமாக இல்லல்லா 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 இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா
இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்லல்லா இல்ல இல்லல்லா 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 இல்ல இல்லல்லா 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்னு சொல்லும்போது உலகத்தை அல்லாஹ் அழிக்கிறது இல்லை. அல்லாஹு அல்லாஹ்னு சொல்கிறவங்க இருக்கிற வரைக்கும் உலகம் அழியாது. அப்போ நம்ம பயத்தில் கூட அல்லாஹு அல்லாஹ் தான் சொல்ல வைக்கிறோம். இப்போ நம்ம சொல்ல சொல்ல நாம் அழிய போகிறது இல்லை. நம்ம ஹயாத்தில் அல்லாஹ் பறக்க செய்கிறான். அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை நாம் அதை உச்சரிக்கிற போதெல்லாம் அல்லாஹ் சந்தோஷப்படுறோம். அவனுடைய புனிதமான பேர் சொல் அல்லாங்கிற வார்த்தை. அதனால் அல்லாஹ் சந்தோஷப்படுகிற ஒரு உன்னதமான இடம் இந்த இடம். அவன் சந்தோஷப்பட நம்ம பா நம்மளை பார்க்கணுமா இல்லையா? அந்த இருக்கிற அந்த இஷ்கோட இன்பத்தோட சொல்லும். அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்.
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹ். ஒத்த வரியில் ஒத்த வார்த்தை அல்லாஹ் அல்லாஹ். இரக்கமாக அன்போடு கூப்பிடுறது. ஒரு குழந்தை தன் தாயை கூப்பிடுற மாதிரி அம்மா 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 அம்மான்னு அது இறங்கி கூப்பிடும்போது அந்த தாய் தன்னை பிள்ளையை அரவணைத்து ஆற தழுவி முத்தமிட்டு தேவை பூ செய்திடும். அதே மாதிரி அல்லாஹுவை நாம அந்த இரக்கத்தோடு அன்போடு அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு கூப்பிட அவன் நம்மை ஆற தழுவி விட்டால் வாழ்க்கை எவ்வளோ மகிழ்ச்சி ஆயிடும். அல்லாஹ்வை அவ்வளவு அன்போடு கூப்பிடணும். அப்படி கூப்பிடுகிற போது அவன் நம்முடைய குரலுக்கு பதிலளித்து நம்ம பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சிடும். அந்த எண்ணத்தோடு கூப்பிடணும். அல்லாஹ் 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 அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى صلى الله عليه وسلم. صلى الله صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله صلى الله على صلى الله على محمد صلى الله صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد صلى
الله عليه وسلم.
صلى الله
على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله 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 عليه صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه صلى الله على محمد يا ربي صل. قبل إذا قبل إذا துஆவில் உருக்கமாக இருக்கணும். கண்ணீரோடு கேட்கணும். கண்ணீர் வரலைன்னா அழுகிற மாதிரியாவது மாற்றிக்கணும் நம்மளை. திக்ருக்கு பின்னால் கேட்குற துவா அல்லா இடத்துல ரொம்ப கபூலியத்தானது, ஒப்புக்கொள்ளப்படும். அதனால் நம்முடைய உயர்வான திக்ர் இங்கே நடந்த மஜ்லிஸ் நம்முடைய தரீகாவுடைய திக்ர் இது. இன்ஷா அல்லாஹ் பையத்தானவங்க நிறைய இருக்கிறீங்க. மஜ்லிஸுக்கு வராதவங்களுக்கு இதுதான் நம்ம மஜ்லிஸில் நடக்கிற திக்ர். இந்த துவா ரொம்ப அல்லா இடத்துல கபூலியத்தான துவா. அதனால் உருக்கமாக துவாவில் கவனம் சதறாமல் இருக்கணும். அது துவா. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி லக்கல் ஹம்து குல்லுஹு வ இலைக யுர்ஜஉல் அம்ரு குல்லுஹு வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ ஹபீபிக வ ஷஃபீனா வ ஹாதினா மௌலானா வ முர்ஷிதனா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم. اللهم أنت الأول فليس قبلك شيء، وأنت الآخر فليس بعدك شيء، وأنت الظاهر فليس فوقك شيء، وأنت الباطن وليس دونك شيء. لا شيء إلا أنت فيه يا رب العالمين، ولا مولى إلا أنت يا أكرم الأكرمين. اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم، نحن عبيدك الضعفاء والفقراء والغرباء والمساكين، واقفون بين يديك، واقفون بين يديك، نائلون إليك، وأيدينا مرفوعة لديك، وأمورنا مفوضة إليك، ولا تردن خائبين ولا تطردن خاسرين. وإن ترددوا وإن ترددوا وإن ترددوا فمن نأتي يا خير المعطي يا خير المعطي يا خير المعطي، فأعط لنا كل سول ولا تجعلنا بدعائك رب شقيا. யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை பெற்ற பாக்கியமான தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்களை மன்னிப்பாயாக. எங்கள் உஸ்தாதுமார்களையும் ஷேகமார்களையும் மன்னிப்பாயாக. எங்களிடத்தில் பையாத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய மாணவர்கள் ஹாதிம்கள் உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக. மோமினான ஆண் பெண்களை மன்னித்து விடு யா அல்லாஹ்.
உன்னதமான உன்னுடைய மஜ்லிஸையும் திக்ரையும் இந்த வீட்டில் நடத்தியிருக்கிறோம் யா அல்லாஹ். இதை கொண்டு ஒவ்வொருவர்களுக்கும் எங்களுக்கும் எங்கள் வீட்டார்களுக்கும் இந்த வீட்டார்களுக்கும் உன்னுடைய எல்லா காரியங்களையும் லேசாக்கி வைத்து விடு யா அல்லாஹ். வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பரக்க செய்யா அல்லாஹ். மன ஓர்மையை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய வணக்கங்களில் நிம்மதியை கொடு யா அல்லாஹ். உன்னுடைய கவனம் குறையாமல் பாதுகாத்து விடு ரப்பே. உன்னை மறக்கும் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆபத்தானது யா அல்லாஹ். உன் நினைவை கொடு யா அல்லாஹ். உன் சிந்தனையை கொடு யா அல்லாஹ். நீ மாத்திரம்தான் எங்கள் கதி யா அல்லாஹ். உன்னை தவிர யாரும் எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். உன்னை அறிந்ததை போல் நாங்கள் யாரையும் அறியக்கூடாது யா அல்லாஹ். அவ்வளவு தூரம் உன்னை அறிய தௌஃபீக் செய்வாயாக. உன் தர்பாரில் நாங்கள் கிடக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கைகளெல்லாம் உன் பக்கம் உயர்த்தப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். இதோ திக்ர்களை உனக்கு காணிக்கையாக்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ வெறுங்கையாக அனுப்புவோன் இல்லை யா அல்லாஹ். எங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது யா அல்லாஹ். நாட்டங்கள் இருக்கிறது யா அல்லாஹ். காரியங்கள் எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நாங்கள் விவரிக்க வேண்டிய இடத்தில் நீ இல்லையே ரஹ்மானே. உனக்கு எல்லாம் தெரியும் யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தை சந்தோஷப்படுத்துவாயாக. எங்கள் மனைவி மக்களை சந்தோஷமாக்கி வைப்பாயாக. எங்களுடைய தொழில் துறைகளை பலமாக்கி வளமாக்கி தருவாயாக. ரப்பே, கடனாளியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். கடனாளியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். யாரிடத்திலும் தேவையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். யாரிடத்திலும் தேவையாகி விடக்கூடாது யா அல்லாஹ். உன்னை தவிர இன்னொருவரின் வாசலில் ஏறிவிடக்கூடாது யா அல்லாஹ். எங்களை அவமானமான பார்வையில் யாரும் பார்த்து விடக்கூடாது யா அல்லாஹ். சட்ட ரீதியாக குடும்ப ரீதியாக நெருக்கடிக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். இந்த நாட்டில் எங்களை நிம்மதியாக வாழ வைப்பாயாக. எங்கள் உரிமங்கள் பெற்று வாழச் செய்வாயாக. நாங்கள் பெற்றெடுத்த எங்கள் பிள்ளைகளை கண்ணியமாக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் குறைபாடு இல்லாதவர்களாக்கி வையா அல்லாஹ். உன்னுடைய தொடர்பில் எங்கள் பிள்ளைகளை ஆக்கி வையா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் இல்மால் ஈமானால் அமலால் ரிசுகால் உயர்ந்திருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு முன்னால் எங்கள் பிள்ளைகள் விடைபெற்று விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் எங்கள் ஜனாசாவை தூக்கும் இடத்தில் ஆக்கி வையா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். நோயில்லா வாழ்வை கொடு யா அல்லாஹ். குன்றாத சுகத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் ஹயாத்தில் பரக்க செய்வாயாக, சுகத்தில் பரக்க செய்வாயாக, இபாதத்தில் பரக்க செய்யா அல்லாஹ். எந்த ஒரு தனி மனிதனும் எங்களை தன் விரல் அசைத்து குறை சொல்லிவிடக்கூடாது யா அல்லாஹ். யாரும் குறை சொல்லும் இடத்தில் நாங்கள் நின்று வாழ்ந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் குறைகளை பார்ப்பவர்களை மாற்றிவிட்டு நிறைவுகளை பார்க்க வைத்து விடு யா அல்லாஹ். குறையில்லாத நிறைவோடு வாழும் நசீபையும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களை தளிக்க நினைப்பவர்கள், எங்களை குறைக்க நினைப்பவர்கள், குற்றம் சாட்ட நினைப்பவர்கள், எங்கள் மீது பொறாமை கொண்டவர்களின் சூழ்ச்சிகளை பல்லாயிரம் மைல்கள் தூரம் நிறுத்திவிடு யா அல்லாஹ். எங்கள் உயர்வை தடுக்க முயற்சிப்பவர்களுக்கு அனுமதி வழங்கி விடாதே யா அல்லாஹ்.
எங்களை பாதுகாத்து விடு ரஹ்மானே. செய்வினைகளை விட்டும் பாதுகாப்பாயாக, சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாப்பாயாக, உடல் வலிகளை குணமாக்குவாயாக, ஹார்ட் துடிப்புகளை சரியாக்குவாயாக. இரக்கமுள்ள கருணை உள்ள ரஹ்மானே, எங்களுடைய இருதயத்தை அழகுபடுத்தி உன் நினைவை கொண்டு தங்கி தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் இதயத்தில் நீ குடியிருக்க வேண்டும் யா அல்லாஹ். ஷைத்தான்களையும் நஃப்சுகளையும் எங்களை விட்டு நீ தூரமாக்கி விடு யா அல்லாஹ். சாலிஹீங்களின் சகவாசங்களும் சாலிக்கீங்களின் சொஹபத்தையும் நசீபாக்கி தருவாயாக. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வாழ்க்கையில் எங்களுக்கு நிம்மதி என்றார்களோ அந்த வாழ்க்கையை நாங்கள் தேர்ந்தெடுக்க நீனே அருள்பாலிப்பாயாக. எங்களுடைய வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பறக்க செய்வாயாக. எங்கள் தொழுகையில் ஓர்மையை கொடு யா அல்லாஹ். மன ஒன்று இருக்க செய்யா அல்லாஹ். செதறிவிடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் திக்ரில் முராகபாவில் முஷாஹதாவில் எங்களை சரியாக பயணிக்க செய்யா அல்லாஹ். சாலிஹீங்கள் எப்படியெல்லாம் உன்னை அடைந்தார்களோ, நாங்கள் ரொம்ப பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், குறைவுடையவர்கள் யா அல்லாஹ். இன்னும் தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் பாவிகளாகவே வாழ்கிறோம். உன் பேரருள் இல்லை என்றால் எங்கோ சீரழிந்திருப்போம் ரஹ்மானே. உன் அருள் மழை எங்கள் மீது பொழிந்து விடுவாயாக. பலகீனமான எங்கள் வீட்டு பெண்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியங்களை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களின் திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கி மங்களமாக்கி வைத்து விடு யா அல்லாஹ். யாரும் குறை சொல்லிவிடாமல் வாழச் செய்து விடுவாயாக. தரித்திரம் இல்லாத வாழ்வை தருவாயாக, வறுமை இல்லாத வாழ்வை தருவாயாக. எங்களை ஊரிலும் பாதுகாப்பாயாக, பயணங்களிலும் பாதுகாப்பாயாக. கருணை உள்ள ரப்பே, புனிதமான ரஜபில் பறக்க செய்வாயாக. எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ஷாபானில் பறக்க செய்வாயாக. எங்களை நீ ரொம்ப ரொம்ப விசேஷமாக்குகிற ரமலான் வருகிறது யா அல்லாஹ். அந்த ரமலானுக்கு நாங்கள் தகுதியாக வேண்டும் யா அல்லாஹ், தயாராக வேண்டும் யா அல்லாஹ், சரியாக வேண்டும் யா அல்லாஹ். ரமலானில் எங்கள் உறுப்புகளோ பார்வைகளோ உணர்வுகளோ பாவம் செய்துவிடக்கூடாது யா அல்லாஹ். பாவங்களை எங்கள் மீது ஹராமாக்கிவிடு ரமலானிலே. கருணை உள்ள ரப்பே, உன் இஷ்கை கொடு யா அல்லாஹ். இரவெல்லாம் நின்று தொழ தௌஃபீக் செய்து விடு யா அல்லாஹ். பகலெல்லாம் நோன்போடு திருக்குர்ஆனுடைய வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மனனம் செய்த குர்ஆன் மறந்து விடாமல் பாதுகாப்பாயாக. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நலவுகளை எல்லாம் கேட்டார்களோ பெற்றார்களோ தந்தருள் புரிவாயாக. அவர்கள் பாதுகாப்பு தேடி தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. எங்கள் கரம் பற்றிய மனைவியர்களின் வாழ்விலும் வளத்திலும் ஈமானிலும் அமலிலும் நிறைய பரக்கத் செய்வாயாக. எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் மனைவி மக்களுக்கும் நீண்ட ஆயுளை, நோயில்லா வாழ்வை, குன்றா சுகத்தை, நிரப்பமான ஈமானை வழங்குவாயாக. இந்த வீட்டில் இருக்கிற எல்லா முசீபத்துகளையும் நீக்கி எல்லா பரக்கத்தையும் கொடுப்பாயாக. ஒவ்வொரு வீடுகளிலும் முசீபத்துகள் நீக்கப்பட்டு பரக்கத்துகளின் வாசலை திறந்து வைப்பாயாக. இங்கே இருக்கிறவர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் என்ன தேவைகளோ பூர்த்தி செய்வாயாக. என்ன சிரமங்களோ நீக்கி விடுவாயாக. ரஹ்மானை, இந்த துஆ உன் தர்பாரில் கொண்டு சேர்த்து விட்டோம் யா அல்லாஹ்.
நீ அன்புள்ளவனும் கருணை உள்ளவனும். உனக்கு தெரியும் நாங்கள் எங்கேயும் கேட்டு பழகவில்லை என்று தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இல்லை என்று சொன்னால் எங்கே செல்வோம் யா அல்லாஹ்? வேறு வழியும் இல்லை யா அல்லாஹ், வேறு கதியும் இல்லை யா அல்லாஹ். இதோ உன் அடியார்கள் கையேந்தி கண்ணீரோடு நிற்கிறோம். இல்லை என்று சொல்லிவிடாதே எஜமானே, இல்லை என்று சொல்லிவிடாதே எஜமானே, இல்லை என்று சொல்லிவிடாதே எஜமானே. நீ இல்லை என்றால் எங்கே போவோம் யா அல்லாஹ்? வாசல்கள் அத்தனையும் அடைக்கப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் மீது இரக்கம் காட்டும் யாருமே இல்லை யா அல்லாஹ். ஆள்பவர்களும் இல்லை யா அல்லாஹ், இருப்பவர்களும் இல்லை யா அல்லாஹ், குடும்பமும் இல்லை யா அல்லாஹ். அத்தனையிலும் உன் மீதே நாங்கள் ஆதரவு வைத்திருக்கிறோம். எங்கள் மீது உன் இரக்கத்தை நசீபாக்கி விடு யா அல்லாஹ், கருணையை காட்டி விடு யா அல்லாஹ். இதோ காரூண்யமானவனே, எங்கள் மீது உன் ரஹ்மத்தான ஒரு பார்வை பார்த்து விட மாட்டாயா ரப்பே? பார்த்து விடு ரஹ்மானே. எங்கள் மனைவி மக்கள் மீது பார்த்து விடு ரஹ்மானே. எங்கள் வாழ்க்கை எவ்வளவு வசந்தமாகிவிடும் யா அல்லாஹ். சிரமங்கள் எல்லாம் பனி போல் நீங்கி விடுமே யா அல்லாஹ். தௌஃபீக் செய்வாயாக. இந்த துஆவை உன் கருணையால் எங்கள் உயிரை விட மேலான முத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலிமார்கள், சாலிஹீங்கள், சாலிக்கீங்கள், எங்களை வார்த்தெடுத்த ஷேகமார்களின் பொருட்டால் அல்லாஹ் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مثوانا ومثواهما جنة الفردوس يا أكرم الأكرمين. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه. سبحان ربك رب العزة عما يصفون. صلى الله على.
محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله.